அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு.
சிஎம் என்ன ரெக்கார்டிங் சென்டர்ல வேலை செய்யறாரு, இல்லைன்னா சவுண்ட் சர்வீஸ்ல வேலை செய்யறாரா, இல்ல அவர் என்ன சவுண்ட் சர்வீஸ் ரேடியோ செட் கடை வச்சுக்கிறாரா? அவர் வந்து உன் மைக் வயரை கட் பண்றதுக்கு. தளபதி தளபதி டிவிகே டிவிகே அடுத்த முதலமைச்சர் அடுத்த முதலமைச்சர்.
ஒவ்வொரு டைமும் வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வர்றப்பெல்லாம் அத்தனை கோடி முதலீடு, இத்தனை கோடி முதலீடுன்னு சிஎம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு. வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா?
வெளிநாட்டுல இருந்து கார் வாங்கி வரி கட்டாதவன் தானடா நீ. உன்னை ஜட்ஜு கூப்பிட்டு நிக்க வச்சு காரி துப்பல வெளிநாட்டுல போய் முதலீட்டு பண்றதுக்கு போனாங்களாம்.
26ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி. ஒண்ணு, இன்னொன்னு.
ஏன் இதெல்லாம் நீ ஜெயலலிதா இருக்கும் போது பேசுறது பெட்டா? அந்த அம்மா உன்னை அறுத்துட்டு இருக்கும், சுன்னத் பண்ணிருப்பாங்க உனக்கு.
மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
சிஎம்ஏ இன்னைக்கு சிஎம்ஏ பேசினாலும் அப்படிதான் பேசுறாரு. சிஎம் ஒண்ணு உனக்கு ரூட்டு போடல, நீ இங்கதான் பேசணும், நீ அங்கதான் பேசணும்.
வெளியில வரக்கூடாதா? கையை இவ்வளவுதான் தூக்கணுமா? இப்படியே வரணுமா? மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையசைக்காத, இப்படியெல்லாம். ஐயோ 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 ஐயோ. அப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு.
விஜய் கட்சியினுடைய நிர்வாகி போய் என்ன மனு கொடுக்குறான்னு கேட்டா, எங்க தலைவர் வர பகுதியில, எங்க தலைவர் பேசுற பகுதியில கரண்ட் கட் பண்ணிடுவோம்.
சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
ஊழல் பண்ற கட்சி, கொள்ளையடிக்கிற கட்சி சொன்னா பெட்டா மரியாதை இருக்காது. 6 மணிக்கு மேல தண்ணியும் பொண்ணும் ரெண்டு வேணும் விஜய்க்கு. அப்படி ஒரு அரசியல்வாதி அவர். ஜல்சா பார்ட்டி, ஜல்சா மன்னன். கெக்க பக்க கெக்க பக்க கெக்க பக்க கெக்க பக்க சிரிச்சுட்டு எனக்கு என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும். டேய் கட்சியடா இது, அவன் புருஷனை விட விஜய் தான் பிடிக்கும். அவனே பொண்டாட்டி விட்டுக்கிறான், விஜயே பொண்டாட்டி கூட இல்லை.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
King 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தமிழ்நாட்டுல ஒரு நடிகை புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, தமிழக வெத்து வெட்டு கழகம். அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கூத்தாடி நடிகர் விஜய். ஆமா, அவர் பண்ற அரசியலே என்னன்னு கேட்டீங்கன்னா working home politics. Working home politics. ஆமா, ஒர்க்கிங் ஹோம்னா தெரியல உங்களுக்கு. இந்த ஐடி கம்பெனில வேலை செய்யறவங்களாம் வீட்டுல இருந்தே லேப்டாப்ல இருந்தே வேலை செய்வாங்க, கம்ப்யூட்டர்ல இருந்தே வேலை செய்வாங்க. வீட்டுல ஆபீஸ்ல போய் வேலை செய்து வீட்டுல இருந்தே, that is called as working home.
ஹோம் ஒர்க் மாதிரி அது. அந்த மாதிரி ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றது யாருன்னு கேட்டா இந்த நடிகர் விஜய். 6 மணிக்கு மேல வீட்டுட்டு வெளியே வர மாட்டார். 6 மணிக்கு மேல தண்ணி அடிக்காம இருக்க முடியாது விஜயால. 6 மணிக்கு மேல தண்ணியும் பொண்ணும் ரெண்டு வேணும் விஜய்க்கு. அப்படி ஒரு அரசியல்வாதி அவர். ஜல்சா பார்ட்டி, ஜல்சா மன்னன். அரசியல் தான் என்னன்னு கேட்டா ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ். இந்த சுற்றுப்பயணம் இப்பெல்லாம் பஸ் எடுத்துட்டு கிளம்புறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் ஒரு பஸ், இந்த கூத்தாடி நடிகர் விஜய் ஒரு பஸ். அதனாலதான் நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin சொன்னார், என்னுடைய அந்த பஸ், நாங்க இருக்கிற என்னுடைய பஸ், என்னுடைய பஸ்ல, எங்க அரசாங்க பஸ்ல உங்களுக்கு முன்னால் நான் வரேன் பாருங்க. இப்ப விஜய் போற சுற்றுப்பயணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அரசியல் ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ். இப்ப விஜயனுடைய சுற்றுப்பயணம் என்னன்னு கேட்டா weekend party, weekend party politics. அது என்ன வீக்கெண்ட் பார்ட்டி? இந்த வாரமெல்லாம் வேலை செய்வாங்க கஷ்டப்பட்டு, ஐடி கம்பெனிலாம் அங்கே எங்கெல்லாம் வேலை செய்வாங்க. செஞ்சுட்டு சாட்டர்டே நைட்ல அந்த வீக்கெண்ட் பார்ட்டின்னு கொண்டாடுவாங்க. நல்லா 2 மணி 3 வரைக்கும் பப்ல போய் நல்லா தண்ணியை போட்டு நல்லா ஆம்பளையும் பொம்பளையும் கட்டி பிடிச்சி நல்லா ஒரு டான்ஸ் எல்லாம் போடுவாங்க. விடிய விடிய 3 மணி வரைக்கும் நல்லா குடியும் குடுத்தனமா இருந்துட்டு அப்புறம் போய் படுத்துன்னு ஞாயிற்றுக்கிழமை தூங்கிட்டு திங்கக்கிழமை வச்சு வேலைக்கு போயிடுவாங்க. That is called as weekend party. அந்த மாதிரி ஒர்க்கிங் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ற நடிகர் விஜய் சுற்றுப்பயணம் என்னன்னு கேட்டீங்கன்னா வீக்கெண்ட் சுற்றுப்பயணம், வீக்கெண்ட் பாலிடிக்ஸ். ஆமா, திருச்சியில போய் புருடா விட்டார். இப்போ இன்னைக்கு நாகப்பட்டினம், இன்னைக்கு நாகப்பட்டினத்துல விஜய் பேசுறது இப்பதான் நம்ம king 360 YouTube சேனல்ல தான் பார்த்தேன். ஆமா, அவர் வராரு. ரொம்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அதாவது அவருக்கு வந்து பர்மிஷனே கொடுக்கறது இல்லையா, எனக்கு பர்மிஷனே கொடுக்க மாட்டேன்றாங்க பேசுறது, நான் கேட்கிற இடத்துல பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க, என் கட்சிக்காரர் என்ன அனுமதி கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றாங்க. Stalin sir, my dear CM sir. முதல்ல என்ன சொன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அண்ணா. அப்புறமா என்ன சொன்னா my dear uncle அண்ணா. நாங்கெல்லாம் சும்மா ஆத்து ஆத்துன்னு ஊத்து ஊத்துன்னு ஊத்தணும். இப்ப என்னன்னு கேட்டா my dear CM. இந்த விஜய்க்கு பேசுறதுக்கு தடை போடுறது சிஎம், இப்படிதான் பேசணும்னு சொல்றது சிஎம், இவ்வளவு நேரம் தான் பேசணும்னு சொல்றது சிஎம். இவர் பேசினே இருந்தா மைக் ஒயர் கட் ஆயிட்டா என்ன சிஎம் சார் மைக் ஒயர் கட் ஆயிடுச்சுன்னா ஏண்டா சிஎம் என்ன ரெக்கார்டிங் சென்டர்ல வேலை செய்யறாரு, இல்லைன்னா சவுண்ட் சர்வீஸ்ல வேலை செய்யறாரா, இல்ல அவர் என்ன சவுண்ட் சர்வீஸ் ரேடியோ செட் கடை வச்சுக்கிறாரா? அவர் வந்து உன் மைக் ஒயரை கட் பண்றதுக்கு, உன் மைக் ஒயர் கட் ஆச்சுன்னா அது காரணம் உன் கட்சிக்காரன். உன் கட்சிக்காரன் சரியா ஏற்பாடு பண்ணல. உன் கட்சிக்காரன் தான் mic set mic operator order பண்றான். அந்த மைக் ஆபரேட்டர் சரியா ஆர்டர் பண்ணாம அவன் சரியா ஒயர் கனெக்ஷன் கொடுக்காம ஒயர் கட் ஆயிட்டா அதுக்கு எங்கடா சிஎம்? அதுக்கு சிஎம் எனக்கு பேச தடை விதிக்கிறாரு சிஎம். எல்லாத்துக்கும் சிஎம் சிஎம் சிஎம்னா உன்னை ஒரு ஆளாவே பொருட்படுத்தலையே. என்ன உன்னை நீ உன் கட்சிக்காரன் கேட்டு என்ன பர்மிஷன் கொடுக்கல? இவன் கட்சிக்காரன் என்ன தெரியுமா கேட்டான், செல்வகுமார் என்ன வந்தாலும் பேரு, அந்த அந்த நாகப்பட்டினம் ஏரியானுடைய அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்தினுடைய ஒரு நிர்வாகி. அந்த ஆள் என்ன தெரியுமா இப்போ இபில பர்மிஷன் கேட்டிருந்து, என்ன பர்மிஷன் தெரியுமா கேட்டாங்க? எங்க தலைவர் விஜய் நாகப்பட்டினத்துல பேசுற பகுதி, அவர் எந்தெந்த ரூட்ல வராரு, அவர் எங்க நின்னு பேசுறாரு, அங்கெல்லாம் கரண்ட் கட் பண்ணிடுங்க.
எந்த கட்சிக்காரனாதான் அவன் கட்சியினுடைய தலைவன் வர இடத்துல கரண்ட் கட் பண்ணுன்னு கேட்பாங்களா? இப்ப நாங்கெல்லாம் கூட்டம் போறோம்னு வச்சுங்க, முன்கூட்டி இபி ஆபீஸ்ல போய் சொல்லுவோம், ஏங்க எங்க தலைவர் வராரு, எங்க கட்சியினுடைய முன்னணி தலைவர் வராரு, அமைச்சர் வராரு, எங்க பேச்சாளர் வராங்க, மீட்டிங் நடக்குது, தயவு செஞ்சு யாரும் கரண்ட் மட்டும் கட் பண்ணாதீங்க சார், மீட்டிங் முடிவு வரைக்கும் கரண்ட் கட் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு மனு ஒண்ணு கொடுத்துட்டு அந்த இபி ஆபீசர்கிட்ட பேசிட்டு வருவோம். ஆனா விஜய் கட்சியினுடைய நிர்வாகி போய் என்ன மனு கொடுக்குறான்னு கேட்டா, எங்க தலைவர் வர பகுதியில, எங்க தலைவர் பேசுற பகுதியில கரண்ட் கட் பண்ணிடுங்க. பைத்தியக்காரத்தனமா இல்ல? கரண்ட் கட் பண்ணுங்கன்றான் நாகப்பட்டினத்தை. ஏன் இவன் கரண்ட் கட் பண்ணுங்கன்னு சொல்றான்னா, பூரா குரங்கு பசங்க இவனுங்க பூரா என்ன பண்றாங்கன்னு கேட்டா கரண்ட் கம்பத்துல ஏறிக்கிறாங்க. இப்ப பாருங்க, இன்னைக்கு பாருங்க, எல்லாம் மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறானுங்க. அந்த கரண்ட் ஒயர் எல்லாம் போகுது மேல, மரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறான். அவங்க அவங்க வீட்டு மெத்த மேல ஏறிட்டான், கரண்ட் கம்பத்து மேல ஏறிட்டான். அதனால இவன் என்ன சொல்றான் விஜய் கட்சிக்காரங்க, எங்க தலைவர் விஜய் வர பகுதியில கரண்ட் கட் பண்ணிடுங்க, ஏன்னா எங்க ஆளுங்க எல்லாம் குரங்குங்க, எல்லாம் குரங்குங்க, எல்லாம் போய் கரண்ட் கம்பத்துல போய் ஏறி உக்காந்துக்குவானுங்க. குருவியும் புறாவும் காக்காவும் கரண்ட் கம்பியில கபடி விளையாடும். அந்த மாதிரி எங்க ஆளுங்க கம்பி புடிச்சுன்னு தொங்கி கபடி விளையாடுவானுங்க, மரத்து மேல ஏறுவானுங்க, எல்லாம் குரங்குங்க மரத்து மேல ஏறுவானுங்க. அங்க கரண்ட் ஒயர் இருக்கும், வீட்டு மெத்த படிக்கட்டு மேல ஏறிடுவானுங்க, மெத்த மேலே உட்காருவானுங்க, மேல கரண்ட் இருக்கும், கரண்ட் அடிச்சிடும், அதனால கரண்ட்டை கட் பண்ணுங்க. இந்த கோரிக்கை நிறைவேற்றணுமா? விஜய் வர்றதுனால கரண்ட் கட் பண்ணா அப்ப மத்த பொதுமக்கள் பாதிக்கிறதுல இந்த இடத்துல பொதுமக்கள் பாதிக்க மாட்டாங்க. ஆனா ஆக்சுவலி இன்னைக்கு ஷட் டவுன். விஜய் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ற பகுதியில ஆல்ரெடி இங்க விஜய் பிரச்சாரம் பண்ணணும்னு முடிவெடுத்துக்கு முன்னால, பர்மிஷன் கேட்கறதுக்கு முன்னால, எப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாலே முடிவு பண்ணிடுவாங்க எந்த ஏரியால ஷட் டவுன் பண்ணணும்னு. சனிக்கிழமைகளை மட்டும் தான் ஷட் டவுன் பண்ணுவாங்க, சாட்டர்டே தான் ஷட் டவுன் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஆக்சுவலி அந்த பகுதியில ஷட் டவுன். இவங்க கரண்ட் கட் பண்ணுங்க உடனே கரண்ட் கட் பண்ணல. இன்னைக்கு கரண்ட் உண்டு, கரண்ட் கட் பண்ண மாட்டோம். இது ஒரு கோரிக்கையாக. வந்த உடனே இவர் அங்க பேசுறார், நாகப்பட்டினத்துக்கு எதுவுமே பண்ணலையாம். நாகப்பட்டினத்து துறைமுகம் கொண்டு வந்ததே யாருன்னு கேட்டா தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலகட்டத்துல. நாகப்பட்டினம் யாருடைய மாவட்டம்? நாகப்பட்டினம் யாருடைய மாவட்டம்? ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம் அது. அங்கதான் தலைவர் கலைஞர் பிறக்கிறார். நாகப்பட்டினத்து ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்ற, அதை பத்தி எதுவுமே தெரியாத தற்கூரி கூத்தாடி விஜய் அந்த நாகை ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம், அந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் தான் திருவாரூர் தொகுதி இருக்கிறது. அங்கேதான் திருக்குவளை கிராமம் இருக்கிறது. அந்த திருக்குவளை கிராமத்தில் தான் முத்துவேலுக்கும் அன்னை அஞ்சைக்கும் ஆணாக கருத்தரித்த தலைவர் கலைஞர் பிறந்த மண் நாகப்பட்டினம், தஞ்சை மாவட்டம், ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம். தலைவர் கலைஞர் பிறந்த திருக்குவளை தான் அந்த மாவட்டம். அந்த மாவட்டத்துக்கு திமுக ஆட்சியில ஒண்ணுமே பண்ணல. இவரு மீனவர்களுக்காக இவரு போராடினாராம், இவரு மீனவர்களுக்காக இவரு போராடினாராம். இவரு சொல்றாரு, எனக்கு இந்த பகுதியில வரத்துக்கு எனக்கு அனுமதி கொடுக்கறதுல இவ்வளவு நேரம் தான் பேசணும்னு சொல்றாங்க.
அவ்வளவு நேரம் தான் பேசணும் சொல்றாங்க, வண்டிக்குள்ளே இருக்கணும், வண்டிக்கு மேல வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி எதுவும் சொல்லவே இல்லை. நீ வண்டிக்கு மேல வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கக்கூடாது, போக்குவரத்து நெரிசலான பகுதியில் இருக்கக்கூடாது, போக்குவரத்து நெரிசல் இல்லாத பகுதி, பொதுமக்கள் இடையூறு இல்லாத பகுதியில பிரச்சாரம் பண்ணுங்கன்னா சிஎம்ஏ இன்னைக்கு சிஎம்ஏ பேசினாலும் அப்படிதான் பேசுறாரு. நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin பேசினாலும் அப்படிதான் பேசுறாரு. எல்லா தலைவர்களுக்கும் காவல்துறை எல்லா சிஎம் போய் சொல்றது இல்ல. சிஎம் ஒண்ணு உனக்கு ரூட்டு போடல, நீ இங்கதான் பேசணும், நீ அங்கதான் பேசணும்னு விஜய்க்கு சொல்றேன். சிஎம் ஒண்ணு ரூட்டு போடல. அங்க இருக்கிற காவல்துறை யாரா நாங்க ரூலிங் பார்ட்டி பேனர் வச்சாலே பர்மிஷன் இல்லாம போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவுத்துறாங்க தெரியுமா அவனுக்கு? விஜய் சொல்றேன், நாங்க ரூலிங் பார்ட்டி, நாங்க ஒரு பேனர் வச்சா எங்க சிஎம் வராருன்னு பேனர் வைக்கிறோம். இந்த இடத்துல பேனர் வைக்கிறதுக்கு பர்மிஷன் இல்லைன்னு எங்களை கேட்காமயே போலீஸ் பேனர் அவுத்துன்னு போய் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆட்சி திமுக ஆட்சி, திராவிட மாடல் அரசு நியாயமா நடக்குது. நீ பிரச்சாரம் பண்றதுனால எங்களுக்கு என்ன இருக்குது? நீ பிரச்சாரம் பண்றதுனால எங்களுக்கு என்ன இருக்குது? நீ என்னதான் பேசினாலும் மக்கள் திமுக பக்கம் இருக்கிறாங்க. 2026 தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் 200க்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறப் போகிறது. தலைவர் தளபதி தான் முதலமைச்சர், அண்ணன் udhayanithi stalin தான் துணை முதலமைச்சர், திமுக அமைச்சரவை. இது மக்கள் முடிவெடுத்துட்டாங்க. நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு கணக்கே கிடையாது. நாங்க ஏன் உன்னை நீ அங்க பேசக்கூடாது, நீ இங்க பேசக்கூடாது, நீ இவ்வளவு நேரம் தான் பேசக்கூடாது, கையை வந்து இவ்வளவுதான் தூக்கணுமா, அவ்வளவு தூக்கூடாது சொல்றோமா? ஏன்னா லூசு லூசே லூசே லூசு. நீ எதை வேணாலும் தூக்கு, எங்களுக்கு என்ன ஆகுது? நீ எதை வேணாலும் தூக்கு, எங்களுக்கு அதை பத்தி ஒண்ணும் கவலை கிடையாது. நீ எங்கெங்கேயோ போய் என்னென்னவோ தூக்குற, திரிஷா கிட்ட போற, தூக்க வேண்டியதெல்லாம் தூக்குற, 6 மணிக்கு மேல உன் பனை ஒரு பங்களால தூக்குறதெல்லாம் தூக்குற, அந்த மாதிரி தூக்கிக்கோ, எங்களுக்கு என்ன ஆகுது? கை இப்படிதான் தூக்கணும்னு சொன்னோமா, இதுதான் பேசணும்னு சொல்றோமா? நீ என்னென்ன பேசுற, வாய்க்கு வந்தெல்லாம் பேசுற. நான் கேக்குறேன், குடும்பம் கொள்ளடிக்குது, குடும்பம் கொள்ளடிக்குதுன்ற, என்னடா குடும்பம் கொள்ளையடிக்குது? நான் சொல்றது உனக்கு தகுதிக்குதா? எந்த குடும்பம்டா கொள்ளையடிக்குது? அந்த குடும்பம் என்னன்னா தமிழ்நாடு தமிழ் இனம் இல்லை. அந்த குடும்பம் தான் தமிழினத்திற்காக தமிழ்நாடுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞராக இருக்கட்டும், தலைவர் தளபதியாக இருக்கட்டும், நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin ஆக இருக்கட்டும், கலைஞரின் குடும்பம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பாதுகாக்கிற குடும்பம். தமிழ்நாட்டை இன்றைக்கு உலகளவில் உயர்த்திருக்கிற குடும்பம் கலைஞரின் குடும்பம், கலைஞரின் கருவை. அவன் கொள்ளடிக்குது கொள்ளடி, என்னடா கொள்ளடிக்கிற, உன்னோட என்னடா சாட்சிக்குது, நீ என்ன விளக்கு பிடிச்சி பாத்தீங்கன்னா நான் விஜயை கேட்கிறேன், கொள்ளடிக்குதுன்னு சொல்றேன். கொள்ளடிக்கிறது யாருன்னு கேட்டா நீ 400 ரூபாய் சினிமா தியேட்டர் சினிமா டிக்கெட் உன்னுடைய படத்தை 2000 ரூபாய் 3000 ரூபாய் 4000 ரூபான்னு விற்கிறிய, கொள்ளடிக்கிறவன் யாரா? பிளாக் டிக்கெட் விற்கிற பையன் நீ, பிளாக் டிக்கெட் விற்கிற பையன் விஜய் நீ, எங்களை பார்த்து கொள்ளடிக்கிற பண்றியா? உன் சினிமா டிக்கெட் விலை என்ன? உன் சினிமா டிக்கெட்டோட விலை என்ன? 500 ரூபாய் கூட வச்சுக்கோ, அதுவே அதிகம் தான். 4000 ரூபாய் 5000 ரூபாய் 2000 ரூபாய் 3000 ரூபான்னு உன் டிக்கெட் விற்கிறிய, எவன்டா கொள்ளடிக்கிறது? கொள்ளடிக்கிற கொள்ளக்காரன் நீ, பிளாக் டிக்கெட் விற்கிறவன் நீ, சினிமா தியேட்டர்ல பிளாக் டிக்கெட் விற்கிற பையன் நீ, பிளாக் டிக்கெட் விற்கிற பையன் நீ, பிளாக் டிக்கெட் விற்கிற பிளுக்கா பையன் நீ, எங்களை பார்த்து குடும்பம் கொள்ளடிக்குதுன்ற. அப்புறமா வெளிநாட்டுக்கு போனீங்களே ஸ்டாலின் சார், சிஎம் சார், முதலீட்டாளர்களை கூப்பிடுறதுக்கு போனீங்களா, முதலீடு பண்றதுக்கு போனீங்கன்னா உனக்கு எப்படிடா தெரியும் நாங்க அங்க போய் முதலீடு பண்றோம்னு சொல்லிட்டு?
வெளிநாட்டுல இருந்து கார் வாங்கி வரி கட்டாதவன் தானடா நீ. உன்னை ஜட்ஜு கூப்பிட்டு நிக்க வச்சு காரி துப்பல, உன்னை ஜட்ஜு கூப்பிட்டு நிக்க வச்சு காரி துப்பல, வெளிநாட்டு கார் வாங்கி நீ வரி கட்டினியா? விஜய் கேக்குற, வெளிநாட்டுல போய் முதலீட்டு பண்றதுக்கு போனாங்களாம். ஒரு அரசாங்க அதிகாரி கூட போறாரு. போகும்போது மக்கள்கிட்ட நான் இந்த இவங்கள சந்திக்க போறான்றார். போயிட்டு தினம் அங்க என்னென்ன நடக்குதோ எல்லாமே வீடியோ லைவ்ல வருது. எந்தெந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்களை பாக்குறாரோ எல்லா வீடியோ லைவ்ல வருது. வெளிநாட்டு முதலீட்டாளர் இடத்துல அவர் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் நேரலை எல்லா தொலைக்காட்சியிலும் சமூக வலைத்தளம் நேரலையில வருது. இத்தனை லட்சம் கோடி நம்ம நாட்டுல முதலீட்டு பண்ண போறாங்கன்னு அங்கிருந்தே சொல்றார். இந்தியாவுக்கு வரார், சென்னை ஏர்போர்ட்ல இறங்குறார். சென்னை ஏர்போர்ட்ல பிரஸ் மீட் கொடுக்குறார். இத்தனை வெளிநாட்டு முதலீட்டாளர்களை சந்தித்தேன், 10 லட்சம் கோடி, 20 லட்சம் கோடி, இத்தனை லட்சம் கோடி முதலீட்டு செய்ய போகிறார்கள். எந்தெந்த நிறுவனம் வெளிநாட்டினுடைய நிறுவனங்கள் நம் தமிழ்நாட்டிலே முதலீட்டு செய்ய போறார் என்று பத்திரிகையாளர் மத்தியிலே பேட்டி தருகிறார். ஒசூர்ல வேலை ஆரம்பிச்சிட்டார். இதுல இவன் சொல்றான் என்னன்னு கேட்டா, வெளிநாட்டுல போய் நீங்க முதலீடு பண்றதுக்கு போனீங்களான்னு சொல்லிட்டு. ஏன் இதெல்லாம் நீ ஜெயலலிதா இருக்கும் போது பேசுறது பெட்டா? அவனை அறுத்துட்டு இருக்கு, அந்த அம்மா அவனை அறுத்துட்டு இருக்கும், சுண்ணத் பண்ணிருப்பாங்க உனக்கு. வெளிநாட்டுல போயிட்டு முதலீடு பண்றதுக்கு போறாங்களாம். நான் அவ்வளவு கேலி கிண்டலமா பேசுறேன். அவரு என்னன்னே உன்னை கண்டுக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு புலகா பையன், சில்லற பையன் நீ. அவரை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு புலகா பையன், சில்லற பையன். அரசியல் நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு கணக்கே கிடையாது. நீ அரசியல் ஒரு எல்கேஜி பாய். மாண்புமிகு தளபதியின் தலகர்த்தர்கள், தளபதியின் தொண்டர்கள். நாங்க ஒருத்தர் பதில் சொல்லணும்னா அவன் தகுதியானவனா இருக்கணும். அவனுக்கெல்லாம் போய் நான் பதில் சொல்றதா போன்ட்டான். நானே அதிகம். என்னது நானே அதிகம். நான் கேட்கிறேன் இந்த விஜய, நீ வந்து திமுக பத்தி பேசுறிய, உனக்கு திமுக பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? அரசியல நீ ஒரு பச்சா குழந்தை பையன். எங்க தலைவர் தளபதி மிஸ்ஸால் இருக்கும்போது உனக்கு என்ன வயசு? தலைவர் தளபதி மிஸ்ஸால் இருக்கும்போது உனக்கு என்ன வயசு? தலைவர் தளபதி மிஸ்ஸால் இருக்கும்போது உனக்கு 2 வயசு. இன்னைக்கு தளபதியை பேசுறிய, ஏன்னா உன்னை ஃப்ரீயா விட்டு வச்சுக்கிறாங்க பாரு. உனக்கு எந்த சினிமா ரிலீஸ் ஆகுறது நாங்க தடை விதிக்கல, உனக்கு தேட்டரே கொடுக்க கூடாது, உனக்கு எந்த சென்சார் கட் பண்ணல, உன் டைலாக் எல்லாம் இந்த டைலாக கட் பண்ணுன்னு ஜெயலலிதா சொன்ன மாதிரி சொல்லி, ஜெயலலிதா உனக்கு எப்படி ரிமாண்ட் எடுத்தாங்களோ அந்த மாதிரி ரிமாண்ட் வச்சிருந்தா பெட்டா நீ கூட பேசிருப்பியா? போய் நின்னு எப்படி எப்படி நின்னு ஜெயலலிதா கிட்ட வீடியோ போட்டியே. அம்மாவை பார்த்துருக்கோம், அம்மாவை பார்த்துருக்கோம். அம்மா வந்து சிஎம் மேடம், அம்மா வந்து இந்த படத்துக்கு வந்துட்டு பார்த்துட்டு அனுமதி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்மாவை பார்த்து அம்மா கிட்ட பேச போறோம். அம்மா வந்து என்னுடைய படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அம்மா கிட்ட நாங்க கேட்டிருக்கிறோம். அம்மா வந்து அனுமதி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்போ படம் ரிலீஸ் ஆகணும், அம்மா அனுமதி கொடுக்கணும். நாங்க அம்மானுடைய நல்ல பதில தான் எதிர்பார்த்துன்னுக்குறோன்னு பக்காளி அப்படியே பிச்சேட்டியே போய் நின்னு நீ உங்க அப்பாவும் வடநாட்டுல கார் கட்டி இப்படி நின்னீங்களே, அந்த அம்மா கூப்பிட்டு லெப்ட் அண்ட் ரைட் ஆகணும்னு பாட்டை மாத்தின, பாட்டை தூக்குன, டைலாக மாத்தின. ஜெயலலிதா தாண்டா சரியான ஆளு, எங்க தலைவனை விட்டு வச்சா இருப்பார். ஏன் அப்ப பேசிக்கிறது? இப்ப ஸ்டாலின் அங்கன்னு சொல்றேடா, அப்ப பேசிக்கிறது தானே. Jayalalithaa aunty, Jayalalithaa aunty, my dear Jayalalithaa aunty, Jayalalithaa aunty என்ன aunty, what is this aunty, what are you doing aunty, Jayalalithaa aunty, what are you doing ஆண்டின்னு அப்ப பேசிருந்தீன்னா வெட்டா கையை காலை உடைச்சு உன் மேல கஞ்சா கேச போட்டு உன் குடும்பத்து மேலே கஞ்சா, அரைன்னு, பிரவுன் சுகரு, இன்னும் என்னென்ன போதை பொருட்கள் இருக்குது, அத்தனை கேஸ் போட்டு உன்னை தூக்கி உள்ள போட்டிருப்பாங்க. உன் சினிமா ரிலீஸ் ஆயிருக்காது, உன் சினிமா வாழ்க்கை அந்த அம்மா காலி பண்ணிருக்கோம். போய் நின்னிய, போய் நின்னியடா, இப்படி போய் இப்படி நின்னியே. ஆனா எங்க தலைவர் உன்னை விட்டு வச்சா இருப்பார், அதனாலதான் நீ பேசுற. என்ன நீ பண்ணிடுவ? நான் கேக்குறேன், என்ன நீ பண்ணிடுவ? என்னடா கொள்ளடிக்கிறது நீ பார்த்துட்டு? குடும்பத்தை பத்தி பேசுறீ, நீ உன் குடும்பத்தை நடுரோட்ல விட்டுக்கிற. பெத்த அப்பனுக்கு நீ சோறு போடல, பெத்த அம்மாக்கு நீ சோறு போடல. மாநாடு நடத்தினா மட்டும் அவங்களை கூட்டின்னு வந்து முன்னாலே குறைக்கிற. ஏதோ இப்ப ஏதோ பேருக்கு ஏதோ மதுரை மாநாட்டுக்கும் பொண்டாட்டி கூட்டின்னு வந்தோம்னு சொல்றாங்க, அதை நான் பார்க்கல. குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு பனையூர் பங்களால 6 மணிக்கு மேல கண்டவளும் கூட அறகுறை துணியோட ஆட்டம் போட்டுன்னு குடிச்சு கூத்தடிக்கிற நீ, குடும்பம்னா என்னன்னு தெரியாத நீ, அவ எவ்வளவு திருஷா கூட குடும்பம் நடத்தினுக்கிற நீ, எங்க குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? இந்த குடும்பம் கலைஞர் குடும்பம் தான் இந்த நாட்டு மக்களுக்கு உழைக்குதுன்றதுக்கு ஒரே சான்றிதழ் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியில திமுக ஜெயிக்குது, புதுவை உட்பட. இதே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ஒரு முடிவு திமுக வந்ததோ அதே முடிவுதான் 200க்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற்று தளபதி முதலமைச்சராக வருவார். நீ ஜெயிப்பியா? நீ ஜெயிப்பியா? டெபாசிட் வாங்காது உன் கட்சி ஒரு தொகுதியில. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய், நீயே ஜெயிக்க மாட்ட. மீண்டும் இந்த ஆட்சி வரணுமா? இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட வேணாவா? இவன் கேக்குறான். அங்க எதிர் சின்ன சின்ன பசங்க, அதுல என்ன தெரியும்? அதுல ஓட்டுரிமை கூட இல்ல. அதான் உன் கட்சியினுடைய கொள்கை என்ன? நாகப்பட்டினத்தில் இன்றைக்கு பேசிய கூத்தாடி விஜய கேட்கிறேன், தமிழக வெத்து வெட்டு கழகத்தின் தலைவர் என்று சொல்லுகிற அந்த தற்குறி விஜய கேட்கிறேன், உடைய கட்சியின் கொள்கை, உன் கட்சிக்காரனை போயிட்டு என்னடா உன் கொள்கைன்னா, உன் கொள்கை என்னன்னு கேட்டா தளபதி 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 தளபதி, ஆ TVK, ஆ TVK, ஆ TVK, ஆ TVK, அடுத்த முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர். இதுதான் ஒரு பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். பெண்கள் என்றால் தெய்வம். அவங்களுக்கு எப்படி பேசணும்னு சொல்லி தெரியா? அவங்க கட்சியில ஒரு பொம்பளை ஒண்ணு பேசுதுங்க, ஒரு பொண்ணு தான், சின்ன பொண்ணு, கக்க பக்க கக்க பக்க கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சுட்டு, எனக்கு என் புருஷனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும். டேய் கட்சியடா இது, அவன் புருஷனை விட விஜய் தான் பிடிக்கும். அவனே பொண்டாட்டி விட்டுக்கிறான், விஜயே பொண்டாட்டி கூட இல்ல. நீ முதலமைச்சர் அவர் தான். அவனா சொல்றான் dmk TVK TVK dmk தான் போட்டி, அண்ணா திமுக எங்களுக்கு ஈக்குவலா இல்லைன்ற.
ஏடிஎம்கே எங்க தலைவர் தளபதி நாளைய தமிழக மன்னர் உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்னால ஒரு கட்சி இல்லாம அந்த கட்சியை நுச்சுநூறு ஆகி போச்சு. அந்த கட்சியை உடஞ்சு போய் எங்க இருக்குதுன்னு தெரியல. எடப்பாடி பாவம் பஸ் ஏறி பஸ் ஏறி போயிடுக்கிறாரு. அவராலே ஒன்னும் செய்ய முடியல. ஒரு ஒரு ஊருக்கு போனா ஒத்தொத்தம் பேர் சொன்னான். முதல்ல பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், வேலு நாச்சியாரு, இப்படி எல்லாரும் பேர் சொன்னான். அப்புறமா என்ன பண்ணா, அப்புறமா அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் அண்ணா. இன்னைக்கு நாகப்பட்டினத்துல அண்ணாக்கு வணக்கம், பெரியாருக்கு வணக்கம், ஊர் ஊருக்கு தலைவரை மாத்துறான். ஒரு கொள்கை, நிலையான கொள்கை இல்லை. உனக்குன்னு ஒரு நிலையான ஒரு கொள்கை கிடையாது. இதுல இவன் ஒரு வளர்ச்சி பார்த்து நாங்க வந்து போராமப்படுறோம். எம்ஜிஆர் பார்த்த கட்சி இது. உடம்பெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை, சிந்தனை எல்லாம் வஞ்சனை என்று சொல்லப்பட்ட ராஜாஜியை எதிர்த்து அரசு நடத்திய கட்சி திமுக. பக்தவச்சலத்தை எதிர்த்து அரசு நடத்திய கட்சி திமுக. ஒரு காலகட்டத்தில் பெருந்தலைவர், ஒரு கடவுளுக்கு சமமான காமராஜரையும் எதிர்த்த கட்சி திமுக. எல்லாரும் எதிர்த்து யாரெல்லாம் திமுகவை எதிர்த்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் மணிமண்டபம் கட்டின ஒரு கலைஞர், அவங்களுக்கெல்லாம் மலர் வளையம் வச்சு இரங்கல் கடிதம் எழுதின ஒரு கலைஞர். கடைசியா ஜெயலலிதாக்கும் இரங்கல் கடிதம் எழுதிய பிறகுதான் கலைஞர் மெரினாவில ஓய்வெடுக்க சொன்னார். அவங்களுக்கெல்லாம் ஈக்குவலா உன்னை பேசக்கூடாது. நீ ஒரு பழக்கா பையன், என்ன சொல்றது, நீ வந்து திமுக அழிச்சிடுறதா? நீ வந்து திமுக அழிச்சிடுறதா? அது என்னடா எது கேட்டாலும் my dear CM சார்ன்ற, ஸ்டாலின் சார்ன்ற, ஸ்டாலின் அங்கிள் என்ற, என்ன சார் சிஎம் சார், என்ன சார் சிஎம் சார்னா, உன் பிரச்சாரம் நீ எங்க போய், நீ எங்க போற, எங்க வர, உனக்கு ரூட் போடுற வேலையை அவர் பாக்குறாரு. அடுக்குமுறையும். ஏய் பேச கத்துக்கோ, தமிழே தெரியலையே, பெங்களூர்ல படிச்சவன் நானு, நான் பேசுற தமிழ் கூட நீ பேசல. இந்த அடுக்குமுறையை நாங்கள் எதிர்ப்போம். அடுக்குமுறை இல்லடா தம்பி, அடக்குமுறை. இந்த அடக்குமுறையை நாங்கள் எதிர்ப்போம்னு சொல்லு. அடுக்குமுறையம் போய் அடமானவ எங்கன்னா போய் அடகு கடையில போய் அடுக்குமுறையம். இதெல்லாம் பார்த்து நான் எதிர்க்கிறேன், இதெல்லாம் பார்த்து நான் பயப்பட மாட்டேன், நான் கொள்ளையடிக்கல, என் சொந்த பணம். என்னடா சொந்த பணம்? என்ன சொந்த பணம்? உங்க அப்பா உன்னை நடிகராக்குனாரு. நீ ஃபீல்ட் அவுட் ஆகும்போது அவன் அவன் காலில் விழுந்து உன்னை நடிக்க வச்சாரு உங்க அப்பா, ஊர்லாம் கடை வாங்கி. இப்ப நீ சினிமா நடிக்கிற, சினிமா நடிச்சு பிளாக் டிக்கெட் விற்கிற. பிளாக் டிக்கெட் விற்கிறது ஒண்ணுதான், திருடுறது ஒண்ணுதான், ஊழல் பண்றதோட மோசமான வேலை தெரியுமா? பிளாக் மணி மாதிரி பிளாக் டிக்கெட்டு. 400 ரூபாய் டிக்கெட்டை 4000 ரூபாய்க்கு விற்கிற திருட்டு பையன், 400 ரூபாய் டிக்கெட்டை 4000 ரூபாய்க்கு விற்கிற திருட்டு பையன் ஊழல் பண்றது நீயா நாங்களா? பிளாக் டிக்கெட் விற்கிற பையன் நீ பார்த்து ஊழல்ன்ற, குடும்பம் கொள்ளையடிக்குதுன்ற. அதாவது என்னன்னு கேட்டா, நீ வந்து முதலமைச்சரை பேசினே இருந்தா நாங்கெல்லாம் உன்னை பத்தி பேசுவோம். அப்ப நீ ஒரு பேசப்படுற நபரா இருப்ப தமிழ்நாடு அரசு இல்ல, அதனால நீ முதலமைச்சரை பேசுற. அவரை உனக்கு என்னடா நாயன் கூட கண்டுக்கல. உன்னை பத்தி எதனா கேள்வி கேட்டாரு பதில் சொல்றாரா? நீ இன்னைக்கு வரைக்கும் நடிகனா தானே இருக்கிற. அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகும் நீ நடிகனா தான் இருக்கிற. அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகும் நீ நடிகனா தான் இருக்கிற. உன் கட்சி தொண்டை உன்னை பாக்குறது ஓடி வரான், பவுன்சரை வச்சு தூக்கி அவனை வெளியே விசிறி அடிக்கிற.
சைட்ல போற நீ என்ன அந்த கேட் வாக் வர மாதிரி இந்த ஃபேஷன் ஷோல பொம்பளைங்கெல்லாம் நடந்து வருவாங்களே அந்த மாதிரி நடந்து வரிய, அந்த கம்பியில கிரீஸ் தடவுற, உன் தொண்டை அதை தொடக்கூடாதுன்னு. உனக்கு இருக்கிறான் பாரு பவுன்சரு. ஒரு கட்சி கொடி புனிதமானது, ஒரு கட்சிக்கு புனிதமானது கட்சி கொடி. அது உன் கொடியாகட்டும் என் கொடியாகட்டும். உன் கட்சியினுடைய மஃப்ளர் இருக்குது இல்ல, மஞ்சள் சவப்பா உன் கட்சியினுடைய அந்த மஃப்ளரு, அதெல்லாம் உனக்கு போடுறாங்க. அதெல்லாம் உன் பஸ்ஸுல விழுது. அந்த பவுன்சர் என்ன பண்றான், அந்த பவுன்சரு உன் கொள்கை என்னன்னு பாரு. இது இல்ல, உன் முன்னால் அந்த பவுன்சர் என்ன பண்றான், அந்த உன் கட்சியினுடைய அந்த கொடி அந்த மப்ளர் இதுல துண்டு அந்த காலில் தள்ளுறான். காலில் தள்ளுறாங்க. அவன் கட்சி கொடியை காலில் தள்ளினே போறான். காலில் தள்ளி எட்டி ஒதிக்கிறான். இது ஒரு கட்சியாடா, இது வந்து இது ஒரு கொள்கையா வந்து. எங்களெல்லாம் கொடின்னு சொன்னா கொள்கை, உயிர் மூச்சு எங்களுக்கு. கருப்பு சோப்புனா கலைஞர் ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட கொடி. அந்த கொடியை உன் பவுன்சர் காலில் தள்ளுறான். அதை பார்த்து நீ பாட்டுக்கு ஏதோ ஒண்ணு பேசி நிக்கிற, எவனோ எழுதி கொடுக்குறது பேப்பர் ஒண்ணு எடுத்துன்னு வந்துடுறான்டா. அப்பா கொயர் கொயரா பேப்பர் எடுத்துன்னு வந்துடுறான். அந்த பேப்பரை பார்த்து படிக்கிறோம். இது இல்ல அது இல்ல, தண்ணி பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது. நீ நாகைக்கு வந்தே 14 வருஷம் ஆச்சு. அங்க தொடர்ந்து நாகப்பட்டினத்துல திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல தொடர்ந்து திமுக ஜெயிக்குது. தொடர்ந்து அங்க திமுக ஜெயிக்குது. தொடர்ந்து அங்க திமுக ஜெயிக்குது. இதுல இவர் வந்து பேசுறாரு. எனவே தன்னை மிகைப்படுத்திக் கொண்டு திமுகவை நான் தான் எதிர்க்க போகிறேன் என்கின்ற பாணியோடு எனக்கு பேசுறதுக்கு பர்மிஷன் இல்லை, என் மைக் ஒயரை கட் பண்றாங்க, என்னை இத்தான் பேசணுன்றாங்க, என்னை அத்தான் பேசணுன்றாங்க, எனக்கு பர்மிஷன் கொடுக்கல, நான் நேரடியா மக்கள்கிட்ட வந்துருவேன் இனிமே பர்மிஷன் கொடுக்கறதுக்கு. பட் ஒரு நாள் உள்ள போட்டா தாங்குவியா? சீமான் கேட்கிற கேள்விக்கு போய் பதில் சொல்லு போ. சீமான் கேட்கிற கேள்விக்கு போய் பதில் சொல்லு. எனவே விஜய்க்கு சொல்ற பேசுறது பார்த்து பேசு. உனக்கு ஒன்னும் பர்மிஷன் கொடுக்கூடாதுன்றது எங்களுடைய எண்ணம்லாம் கிடையாது. நீ எங்கன்னா போ, அவுத்துட்ட நாய் ஓடுற மாதிரி நீ எங்கன்னா போ, எங்கன்னா பேசு, நீ என்னன்னா கத்து, உன்னை என்னடா நாயன்னு கூட சிஎம் கண்டுக்க மாட்டேன். நீ இன்னைக்கு வரைக்கும் நடிகனா இருக்கிற. கேட்டா உதயநிதி நடிகர் இல்லையா? அவரு சினிமாவில நடிச்சார். என்னைக்கு திமுக இளைஞரணி செயலரானாரோ அதோட சினிமாவில இருந்து ஓரம் கட்டி வச்சிட்டார். முழு நேரம் அரசியல்வாதியா மக்கள் தொண்டரா மாறிட்டார். என்னைக்கு இளைஞரணி செயலரானாரோ அன்னைக்குல இருந்து அவர் அரசியல்வாதி, உண்மையான மக்கள் தொண்டர். தேர்தலில் நிக்கிறாரு, ஜெயிக்கிறாரு, அமைச்சரானார். இன்னைக்கு துணை முதலமைச்சரா அவர் ஒரு நல்ல தலைவனா இருக்கிறாரு. நீ கட்சி ஆரம்பிச்சு இன்னும் நீ நடிகனா தான் இருக்கிற. கேராவன் விட்டு வெளியே வர மாட்டேன்ற, இன்னும் நடிகனா தான் இருக்கிற. என்ன சொல்றது? அந்த பஸ்ஸுக்குள்ள ஒரு சின்ன ரூம் இருக்குது, அதுல த்ரிஷாகுது. அது உன் தனிப்பட்ட விஷயம், எப்படி என்ன போ. எனவே உன்னுடைய பிரச்சாரத்தை தடை விதிக்கணும். நீ கையாட்டக்கூடாது, நீ கை தூக்கூடாதுன்னு நாங்க நீ எதை வேணாலும் தூக்கு, எதை வேணாலும் கிளப்பிக்கோ, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. நீ என்ன பேசுறியோ பேசு, அதுக்கு பதில் சொல்றது எங்களுக்கு தெரியும். என்ன பதில் சொல்லணுன்றது எங்களுக்கு தெரியும். ஊழல் பண்ற கட்சி, கொள்ளையடிக்கிற கட்சின்னு சொன்னா பெட்டா மரியாதை இருக்காது உனக்கு.
திருட்டு பையன், பிளாக் டிக்கெட் விற்கிற திருட்டு பையன் நீ. 400 ரூபாய் டிக்கெட்டை 4000 ரூபாய்க்கு விற்கிற திருட்டு பையன், பிளாக் டிக்கெட் விற்கிற பையன் நீ. நீ ஊழல் பண்றவன், காருக்கு வரி கட்டாதவன், அரசாங்கத்துக்கு வரி கட்டாம இன்கம் டாக்ஸ் கணக்கு காட்டாம இருக்கிற திருட்டு பையன் நீ விஜய். கூத்தாடி தற்குறி விஜய். திமுக பார்த்து ஊழல்னு சொல்லி குடும்பம் கொள்ளடிதுன்னா குடும்பத்தை பத்தி பேச உனக்கு தகுதி இல்லடா. முதல்ல நீ ஒரு நல்ல குடும்ப தலைவனாயிரு, அப்புறம் நீ வந்து நாட்டுக்கு தலைவனாவா. எனவே விஜய்க்கு சொல்ற, வாடா தம்பி வா, எங்கெங்க வரைய வீக்கெண்ட் பார்ட்டி, பப்ல போய் வீக்கெண்ட் பார்ட்டி மாதிரி வீக்கெண்ட் சுற்றுப்பயணத்துக்கு வா. அது என்ன ஒரு 25 நிமிஷம் 20 நிமிஷம் அவ்வளவுதான் பேசிட்டா அவர் ஃபிளைட் என்ன, அவருடைய சொகுசு வாழ்க்கை என்ன. அந்த பரோட்டா கடை மாஸ்டர் ஒருத்தக்கிறான் பார், அந்த புஸ்ஸி ஆனந்தன், ஆமா அவன் அந்த திருட்டு ஆட்டு சிரிக்கிறான் பாரு, தான் பேருனா ஆதவ் அர்ஜுனா, அது யார நிர்மல், இவனா ஒரு ஆளாடா? இவன்லாம் உனக்கு அரசியல் ஆலோசகர், நீ வந்து திமுகவை எதிர்க்கிற அட்ரஸ்க்கு இல்லாத உன் ஆக்கிறோம் பாரு. 2026 தேர்தலில் உன் சினிமா வாழ்க்கையும் காலி, உன் அரசியல் வாழ்க்கையும் காலி. மைக் ஒயர் நாங்க கட் பண்றோமா, உன்னுடைய சினிமா ஒயரையும் அரசியல் ஒயரையும் என் திமுக தொண்டன் கட் பண்ணுவான். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். Gudiyatham Kumaran.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.